ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடைபயிற்சியில் இருக்கும்போதேவும் நான் திடீர்னு நடக்கும்போது சைடில் பாதைக்கு ஏதாவது ரோட்டுக்கு பக்கத்தில் பார்க்கும்போது இந்த செடியை நான் பார்த்தேன். பாருங்கள், இதை காலிஃப்ளவர் நம்ம பார்ப்போம்னா அது மாதிரியேவும் அழகாக இருக்குது. இந்த செடி என்னென்னு நான் இதுவரை பார்க்காத செடியாக இருக்குது. ஆனால் கீழே வந்து தொட்டாச்சினிங்கியோட இலைகள் இருக்குது. இந்த தொட்டாச்சினிங்கியோட இலை மாதிரி இலை இருக்குது. ஆனால் தொட்டாச்சினிங்க வந்து சுருங்கணும், சுருங்க. பாருங்கள், ஒரு அழகான செடி இது. உள்ளே பார்த்தீங்கன்னா தொட்டாச்சினிங்கி இலை மாதிரியே தான் இருக்குது. மேலே வந்து இந்த பூ வந்து அழகாக பூத்துருக்கு. ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு காலிஃப்ளவர் அப்புறம் அந்த மாதிரி டைப் உள்ள இந்த செடியை நான் பார்த்தது உங்களுக்கும் பார்க்குறதுக்காக நான் வந்து இதை வீடியோவாக எடுத்திருக்கேன். செடியோட பேர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனாலும் உங்களுக்கு இப்படி ஒரு செடியை வந்து பார்க்காத புதுசாக நீங்கள் பார்த்துருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேவா? பார்க்க இந்த கரசக்காட்டில் ஒரு இயற்கையான அந்த செடியை பார்க்கவே ரம்மியாக இருக்குது. இதுவரை நான் பார்த்ததே இல்லை இந்த செடியை. என் பக்கத்தில் இருக்க இந்த செடியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இருக்கு பார்த்தீங்களா, இந்த செடிகளெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பாருங்கள், பக்கத்தில் தோட்டம் தான், வேறு ஒன்றும் இல்லை. வெயில் அங்கிட்டு வந்து அடிக்கிறதுனா கருப்பாக தெரியுது. என்ன இதெல்லாம் தோட்டம் தான். ஆனால் இது வந்து ஒரு களைச்செடி பார்க்க, ஆனால் வித்தியாசமாக அழகாக இருக்குது. அதான் கடலில் இருக்குமே அது மாதிரி ஒரு வித்தியாசமான. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லாட்டி லைக் பண்ணுங்கள். Thank you.